இந்து, கேர்ஃபுல்.
அகில், எவ்வளோ ஜாலியாக இருக்கு தெரியுமா? நீயும் வாடா.
வேண்டாம் இந்து, நீ என்ஜாய் பண்ணு.
அகில், நீயும் வா அகில், ஜாலியாக இருக்கும்.
இந்து, உனக்கு பீச் பிடிக்குமே தான் நான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். நீ எவ்வளோ என்ஜாய் பண்ணணுமோ பண்ணிக்கோ. ஆனால் நான் மட்டும் வரல, ப்ளீஸ்.
ப்ளீஸ் அகில், எனக்காக வரலாம்ல? எனக்கு பீச் பிடிக்கும் தான், ஆனால் அதை விட எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். நீயும் என் கூட இந்த பீச்சில் என்ஜாய் பண்ணா, ஐயோ, அதை விட எனக்கு எதுவுமே வேண்டாம்.
இந்து, நான் தான் உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
எது பிடிக்குமாவா? எனக்கு எல்லாமே நீ தான் அகில். எனக்குன்னு யார் இருக்காங்க என்னை கேர் பண்ணுறதுக்கு, லவ் பண்ணுறதுக்கு, இப்படி வெளியே கூட்டிகிட்டு வர்றதுக்கு? எங்கள் மாமா சொல்லியிருக்காங்க, சின்ன வயசில் அம்மா அப்பா என்னை பீச்சுக்கு எவ்ரி வீக்கெண்ட் கூட்டிகிட்டு போவாங்களாம். இப்போ அவங்க ரெண்டு பேருமே எனக்கு இல்லை. எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான் அகில்.
ஐயோ இந்து, இப்போ எதுக்கு இவ்வளோ இமோஷனல் ஆகுற?
தெரியல அகில், என் லைஃப்பில் நான் ஆசைப்படுறவங்க, எனக்கு பிடிச்சவங்க யாருமே என் கூட இருக்கிறதில்ல. நீயும் என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
ஐயோ இந்து, என்ன பேச்சு இது?
தெரியல அகில், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
இந்து, உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
நிஜமாவா?
நிஜமா, எப்போவுமே உன் கூடவே இருப்பேன். இங்கே பாரு, இப்போ நீ பண்ண வேண்டியது எல்லாமே உன்னோட டாக்டர் படிப்பை முடிக்கணும். படித்து ஒரு டாக்டர் ஆனதுக்கு அப்புறமா நானே எங்கள் வீட்டில் பேசி உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
அப்போ ஷாப்பிங் போகலாமா?
<laughs> சரி ஓகே, போகலாம். எனக்கு இன்னைக்கு என்னெல்லாம் வேணுமோ வாங்கிக்கோ.
நிஜமாவா?
நிஜமா.
அகில், எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறியா? அகில், ப்ளீஸ், எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு.
என்ன இது, சின்ன குழந்தைங்க மாதிரி. இந்த கோல்டுல யாராவது. சரி சரி, வாங்கி தரேன். ஃபர்ஸ்ட் உனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்னு சொன்னோம்ல, மாலுக்கு போகலாம். உனக்கு என்னெல்லாம் வாங்குமோ ஷாப்பிங் பண்ணிக்கோ. அதுக்கப்புறமா வந்து ஐஸ்கிரீமு எது வேணாலும் வாங்கி தரேன், சரியா?
ம் சரி ஓகே. வாவ், இங்கே ட்ரெஸ் எல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு.
இந்து, நான் இதில் நிற்கேன். உனக்கு என்னெல்லாம் ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ எல்லாமே வாங்கிக்கோ.
எல்லாமே வா?
<laughs> ஆமாம், உனக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ எல்லாமே வாங்கிக்கோ.
ஓகே அகில், நீ ட்ரையல் ரூம் கிட்ட வெயிட் பண்ணு. நான் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு காட்டுறேன். உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுக்கலாம்.
<laughs> சரி சரி.
இந்த ட்ரெஸ் என்கிட்ட இருக்கு, இதுவும் இருக்கு. ஆ, இது இல்லை, இது போட்டு பார்க்கலாம். இந்த ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி என்கிட்ட இல்லை. ஓகே, இதையும் செலக்ட் பண்ணுவோம். வாவ், இந்த ட்ரெஸ் எவ்வளோ அழகாக இருக்கு. இது எவ்வளோ காஸ்ட்லி. ஆமாம் அகில், எனக்காக என்னெல்லாம் பண்ணுறான். இவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே ட்ரையல் பார்க்கலாம், அதுக்கப்புறமா வாங்கிக்கலாம்.
ஏய் இந்து, எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, இப்போ நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி ஓகே.
அகில், உனக்கும் எந்த ட்ரெஸ்ஸாவது பிடிச்சிருந்தா வாங்கிக்கோ, நான் உனக்கு வாங்கி தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஃபர்ஸ்ட் உனக்கு என்னென்ன ட்ரெஸ்லாம் வேணுமோ வாங்கிக்கோ.
ப்ளீஸ் அகில், ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸாவது வாங்கிக்கோ.
அது அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் நீ வாங்கிக்கோ.
எது சொன்னாலும் கேட்காத.
ஏ இந்து என் கூட எவ்வளோ சந்தோஷமா இருந்தா. எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா எவ்வளோ ஃபீல் பண்ணுவா. அவளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அவளுக்காக எதுவுமே பண்ண முடியாமல் இருந்துட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணுறது, யாருக்கிட்ட இதை பற்றி பேசுறது, ஒன்றுமே தெரியலையே.
அகில், இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? எனக்கு அழகா இருக்கா?
வாவ் இந்து, சூப்பராக இருக்கு.
அப்போ இதை நான் எடுத்துக்கிட்டா?
இன்னும் செலக்ட் பண்ணி வச்சிருப்பேல்ல, எல்லாமே போட்டு காமி, இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே.
அவள் என்ன மீட் பண்ணாமே இருந்திருக்கலாம். இப்போ அவள் அம்மா அப்பா மாதிரி நானும் அவள் லைஃப்பில் இல்லைன்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவள் உயிரோடே இருக்க மாட்டான். பாவம், நான் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுவாளோ.
அகில், இந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா? How is it?
ஏ இந்துக்கு எது போட்டாலும் அழகாக தானே இருக்கும்.
Oh, thank you.
ஓ, அடுத்த ட்ரெஸ்ஸையும் மாற்றிட்டு வா.
ஓகே, ஒரே நிமிஷம். இவன் என்ன இப்படி இருக்கான்? அகில், அகில், இது எப்படி இருக்கு? இதுதான் லாஸ்ட் ட்ரெஸ்ஸு, இதுக்கப்புறம் இல்லை.
மற்ற ரெண்டு ட்ரெஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஆவரேஜ் தான்.
ஓ, ஆனால் எனக்கு இது பிடிச்சிருக்கே.
உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, நோ ப்ராப்ளம்.
<laughs> ஓகே, அப்போ நான் செலக்ட் பண்ணியாச்சு.
எது இவ்வளோ சீக்கிரமா?
எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போலே இருக்குது. அதனால் இந்த 3 ட்ரெஸ் இப்போதைக்கு போதும். நம்ம போய் பில் பண்ணிவிட்டு வெளியே போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், ப்ளீஸ்.
சரி சரி வா.
என்ன இவன் கூப்பிட கூப்பிட அப்படியே இருக்கான்? தூங்குறானா? தூங்கவும் இல்லை, கண்ணை திறந்து தான் வச்சிருக்கான். என்ன நினப்பில் இருக்கான்னு தெரியலையே. அகில், டேய் அகில்.
ஆ என்னம்மா?
என்னாச்சு அகில்? நான் எப்பவுமே கூப்பிட்டுட்டு இருக்கேன், கண்டுக்காம இருக்க.
அது அது தூங்கிருப்பேம்மா.
எது கண்ணை திறந்து வச்சுட்டா தூங்குவாங்க?
இல்லை உண்மையிலே நீங்கள் கூப்பிட்டது நான் கேட்கலம்மா.
சரி, ஏதோ ஒன்று. இங்கே பாரு மக்களே, நாளைக்கு எல்லாரும் ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
ட்ரெஸ் எடுக்கிறதுக்கா? எதுக்குமா?
டேய், என்ன நினப்பிலடா இருக்க நீ? உனக்கு கல்யாணம் மறந்துட்டியோ?
ஓ, மேரேஜுக்கு ட்ரெஸ் எடுக்க தான் போகிறோமோ? யாரெல்லாம் போகிறோம்?
அகில், நம்ம வீட்டில் எல்லாரும் தான் போகிறோம். பொண்ணு வீட்டில் அவங்க வந்து மற்ற எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அவங்க தனியாக போய்க்கிடுவாங்க. கல்யாணத்துக்குள்ள சாரி அப்புறம் இந்த தாலி எல்லாம் எடுக்கிறதுக்கு நம்ம சேர்ந்து போகலாம். இப்போ வந்து பொங்கல் வருதுல, அதனால எல்லாருக்கும் துணி எடுத்துட்டு அப்படியே நம்ம கல்யாணத்துக்கு யாருக்கெல்லாம் ட்ரெஸ் கொடுக்கணுமோ அதையும் வாங்கிட்டு வந்துருவோம்.
ஓ, நம்ம வீட்டில் எல்லாரும் தான் போகிறோமோ?
ஆமா அகில், என்ன ஆச்சுடா உனக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? நானும் உன்னை காலையில இருந்து பார்த்துட்டே இருக்கேன். எங்கேயாவது ஒரு மூலையில போய் இருந்து மூஞ்சியை தொங்க விட்டுட்டு இருக்க. என்னதான் ஆச்சு? அம்மா கிட்ட சொல்லு. உன்னை கேட்காம எடுக்காம நாங்கள் ஏதாவது பண்ணியிருக்கோமா? உனக்கு என்ன வேணும், என்ன பண்ணணும்னு சொல்லி, நாங்கள் பண்ணிக்கிட்டோம்.
இந்த வீட்டில் எதுவுமே எங்கள் இஷ்டத்துக்கு நடக்கிறதில்ல. பெரியவங்க எல்லாரும் என்ன முடிவு பண்ணுவீங்களோ அதுதான் இப்போ வரைக்கும் இந்த வீட்டில் நடந்துட்டுருக்கு. எல்லாம் பேட்சுக்கு ஒரு வாட்டி உனக்கு என்ன பிடிச்சிருக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. ஆனால் கடைசியில் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, அவங்களுக்கு எது தேவையோ, அவங்களோட ஸ்டேட்டஸுக்கு என்ன தேவையோ அதுதான் அவங்க சூஸ் பண்ணுறாங்க. எல்லாம் நம்மளை கேட்டு நடந்திருந்தா நான் ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க போகிறேன்? ஃபர்ஸ்ட்டு அபி அண்ணாக்கு அப்போ கல்யாணம் பண்ணவே விருப்பம் இல்லை. அனு அண்ணியை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரெண்டு பேர்கிட்டையும் கேட்கல உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையான்னு. ஏதோ லக்கில் அவங்க ரெண்டு பேரும் செட் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் இப்போ ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் என்கிட்ட கல்யாணத்துக்கு விருப்பமா இல்லையான்னு கூட கேட்கல. அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி சம்மதம் வாங்கிட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணலை, அதனால இப்போ ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் நான் இந்துவே நினச்சிட்டு நான் அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இதை எப்படி நிப்பாட்டுறதுன்னு கூட எனக்கு தெரியல. அப்படியே நான் இந்துவை லவ் பண்ணுறேன்னு வீட்டில் சொன்னாலும் ஒத்துக்கிட போகிறாங்களா என்ன? லாஸ்ட்டில் என்ன பேசி எடுத்து மனசை மாற்றி இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி அவங்க என்ன நினச்சாங்களோ அதுதான் இந்த வீட்டில் நடக்க போகுது.
அகில் என்னாச்சுடா? நாளைக்கு எங்க கூட நீ ட்ரெஸ் எடுக்க வரதானே போற?
வரலன்னா மட்டும் விடவா போகிறீங்க?
என்ன அகில், நான் கேட்டுட்டே இருக்கேன்.
வரேம்மா.
ஆ எனக்கு தெரியும், என் பையன் நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் பண்ணுவான்னு. சரி மக்களே, உனக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
ஆ சரிம்மா. காஃபியே தான் கிடைக்குமா?
காஃபி உடம்புக்கு சூடு மக்களே, டீ போட்டு எடுத்துட்டு வரேன். நல்லா இஞ்சி ஏலக்காலாம் போட்டு.
சரிம்மா, உங்கள் இஷ்டம்.
ஆ சரி சரி. பானு என்னாச்சத்த? ஒன்றும் இல்லானு, நாளைக்கு துணி எடுக்க போறோம்ல, அதான் அகில்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். காலையிலேருந்தே அமுக்கிற கணக்கு உம்முன்னு இருக்கான், எதுக்குன்னு தெரியல. என்னன்னு நீ கேட்டு பாரு. ம் சரி அத்தை. உனக்கு குடிக்க தான் எடுத்துட்டு வரட்டாமா? பரவாயில்ல அத்தை, நான் கீழே போகும்போது குடிச்சுக்கிட்டேன். ம் சரி சரி. அகில் என்னாச்சு?
காலையில இருந்து இந்து நினப்பாவே இருக்கா நீ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இப்பயாவது அவங்க கிட்ட வாயை திறந்து சொல்லியிருக்கலாம்ல அகில். இதுக்கப்புறம் எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல.
அவங்க கிட்ட சொன்னா புரிஞ்சுக்குவா போறாங்க? நம்ம ஆசைப்பட்டது என்னதான் இந்த வீட்டில் நடந்திருக்கா நீ. பெரியவங்க என்ன முடிவு பண்ணுவாங்களோ அதை தானே நம்ம இப்போ வரைக்கும் கேட்டுட்டு இருந்திருக்கோம். அண்ணன்ட்ட இருந்து ஆரம்பிச்சது இப்போ தியா தேவா வரைக்கும் இதே தான் நடக்குது. அவங்க என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் கிடைக்காது. பெரியவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதானே வாங்கி கொடுப்பாங்க. இப்போ கூட நீங்கள் பார்க்கலையா? ஒரு கப் காஃபி கேட்டேன், அதையே மாற்றி விட்டு டீ குடிச்சாதான் உடம்புக்கு நல்லதுன்னு டீ எடுக்க போயிருக்காங்க. ஒரு காஃபி கூட நம்ம ஆசைப்பட்டு கிடைக்காது.
இது என்ன புதுசா அகில்? இந்த வீட்டில் முன்னாடியிலேருந்து இப்படி தானே நடக்குது. எல்லாம் நம்ம நல்லது கண்டின்னு நம்ம நினச்சிட்டு போக வேண்டியதுதான்.
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு இந்து நினப்பாவே இருக்கு. அவளை பார்க்கணும் போலே இருக்கா நீ. பேசாம நான் அமெரிக்கா கிளம்பி போகட்டுமா?
என்ன அகில் இது, சின்ன பிள்ளை மாதிரி. ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கும். இன்னும் கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள நம்ம ஏதாவது பேசி ரெடி பண்ணிடலாம். இல்லை நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த பிள்ளையை மீட் பண்ணலாம். அவளை மீட் பண்ணி பேசினா எல்லாம் சரியாயிடும். அவளாவது வீட்டில் சொல்லி புரிய வைப்பால.
கடைசியில் அதுதான் பண்ண வேண்டியது இருக்கா நீ. என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கும்.
சரி, நீ ரூமுக்குள்ளே இருந்தேன்னா இதை பற்றி யோசிச்சுட்டே இருப்ப. கீழே வா, நம்ம சும்மா அப்படியே எல்லாரு கூடயும் பேசிட்டு இருக்கலாம். பிள்ளைங்க எல்லாம் இருக்காவல்ல?
நான் வரேன் அண்ணி, நீங்கள் போங்க.
ம் சரி அகில்.